ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரின்சஸ் கட்டோட பேக் பார்ட் தான் வந்து நம்ம எப்படி டிராஃப்டிங் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்லியிருக்க போகிறேன். இது வந்து என்னோட பாடி மெஷர்மெண்ட்ஸ். லாஸ்ட் வீடியோவில் வந்து நான் பாடி மெஷர்மெண்ட்ஸ் வந்து எப்படி எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பாடி ஃபார்ம் வச்சு நான் சொல்லி கொடுத்துருப்பேன். நீங்கள் பார்க்கலன்னா போய் செக் பண்ணி பாருங்கள். நீங்களும் வந்து உங்கள் பாடி மெஷர்மெண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. லென்த்து, செஸ்ட், வேஸ்ட்டு, ஷோல்டர்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பிரின்சஸ் ப்ளவுஸ் வந்து நான் வந்து ஃப்ரண்ட்லேயும் டீப் நெக் கொடுக்க போகிறேன். பேக்லேயும் பார்த்தீங்கன்னா நான் டீப் நெக் கொடுத்து தான் வந்து நான் பண்ண போகிறேன். ஃபர்ஸ்ட் வந்து அதுக்கு வந்து பேக் பார்ட்டை வந்து டிராஃப்டிங் வந்து நம்ம பண்ணிடலாம். அதுக்காக வந்து நான் வந்து இந்த மாதிரி பேப்பர் பேட்டர்ன் ஷீட் தான் வந்து நான் எடுத்திருக்கேன். இந்த சைட் பார்த்தீங்கன்னா ஃபோல்டிங் சைடு இருக்கா மாதிரி எடுத்துக்கோங்க. ஆக்சுவலாக ஃபோல்டிங்காக வந்து வேணாம், ஏன்னா ஆக்சுவலாக இந்த பேப்பர் பேட்டர்ன் வந்து நான் மற்ற இதுக்கும் நான் யூஸ் பண்ணிப்பேன். வந்து நான் இந்த பேப்பர் பேட்டர்ன் வந்து கட் பண்ணி வச்சுட்டேன்னா அடுத்தடுத்து எனக்கு ப்ளவுஸ் பண்ணும்போது இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ஒரு வாட்டி நம்ம பண்ண தேவையில்லை. இதை வச்சு நான் வந்து மார்க் பண்ணி நம்ம ஈஸியாக வந்து ப்ளவுஸ் வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்காக தான் வந்து நான் இந்த பேப்பர் பேட்டர்னில் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ வந்து பேக் பார்ட் வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் வந்து லென்த்தை வந்து மார்க் பண்ணணும். என்னோடய லென்த் பார்த்திங்கன்னா 16 இன்ச் இருக்குது. இப்போ இந்த பேப்பர் பேட்டர்னில் மேலே வந்து ஒரு லைன் போட்டு கரெக்டாக வந்து மார்ஜின் வச்சுக்கலாம். இந்த மார்ஜின்லேருந்து என்னோடய லென்த் வந்து நான் மார்க் பண்ணணும். என்னோடய லென்த் பார்த்திங்கன்னா 16 இன்ச் இருக்குது. அந்த 16 கூட நான் ஒரு 1 இன்ச் ஆட் பண்ணி நான் வந்து 17 இன்ச்சாக வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். எதுக்கு 1 இன்ச் ஆட் பண்ணியிருக்கேன்னா ஸ்டிச்சிங்க்காக மேலே ஒரு ஹாஃப் இன்ச் போயிடும், கீழே வந்து ஒரு ஹாஃப் இன்ச் போயிடும். ஸோ அதுக்காக வந்து 1 இன்ச் வந்து ஆட் பண்ணி ப்ளஸ் 17ஆக வந்து லைக் 17 இன்ச்சாக வந்து நான் வந்து இங்கே மார்க் பண்ணி ஒரு லைன் போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஷோல்டர் வந்து மார்க் பண்ணணும். அதுக்கு என்னோடய ஷோல்டரில் வந்து ஹாஃபாக வந்து நான் டிவைட் பண்ணிக்கிறேன். என்னோடய ஃபுல் ஷோல்டர் பார்த்திங்கன்னா 15 இன்ச். அதை வந்து 2ஆல் டிவைட் பண்ணிங்கன்னா எனக்கு வந்து 7.5 இன்ச் வரும். அந்த 7.5 இன்ச்சை தான் மேலே உள்ள லைனில் வந்து நான் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். 7.5 இன்ச்சுன்னு சொல்லிட்டு இந்த கார்னர்லேருந்து அங்கே வரைக்கும் வச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஸ்டெப் 2 வந்து அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு ஸ்டெப் 3 வந்து என்ன பண்ணணும்னா இந்த கார்னர்லேருந்து ஒரு 2.5 இன்ச் அளவுக்கு வந்து நம்ம மார்க் பண்ணணும். இந்த மார்க் வந்து எல்லாத்துக்குமே வந்து ஸ்டாண்டர்டான ஒரு மார்க்கு தான். யாராக இருந்தாலும் 2.5 இன்ச் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிவிட்டு அங்கே அந்த ஷோல்டர் எண்டு இருக்கு இல்லையா, அங்கேருந்து கீழே வந்து ஷோல்டர் ஸ்லோப்புக்காக நம்ம வந்து 1 இன்ச் கொடுக்குறோம். ஏன் 1 இன்ச் கொடுக்குறோம் அப்படின்னா வந்து நம்ம வந்து டீப் நெக் வைக்க போகிறனால 1 இன்ச் வந்து நம்ம கொடுக்குறோம். இதுவும் வந்து ஸ்டாண்டர்ட் தான் எல்லாத்துக்கும். இப்போது 1 இன்ச் வச்ச மார்க்கையும் அண்ட் 2.5 இன்ச் வச்ச மார்க்கையும் அங்கே ஒரு லைன் போட்டு ரெண்டுத்தையும் வந்து நம்ம கனெக்ட் பண்ணிக்கிறோம் இந்த மாதிரி. இது வரைக்கும் உங்களுக்கு எல்லாத்துக்கும் கிளியரில், இது வரைக்கும் எல்லா ஸ்டெப்ஸுமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஸ்டெப் போகலாமா? அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணணும்னா நம்ம இப்போ வந்து ஒரு செஸ்ட் லைன் வந்து வரையணும். அதுக்கு வந்து ஒரு ஃபார்முலா இருக்குது. உங்களோட செஸ்ட் வந்து 28லேருந்து 41 இன்ச்குள்ளே இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து chest divided by 6 plus half inch வந்து நீங்கள் ஆட் பண்ணணும். உங்களோட செஸ்ட் வந்து 41 அபோவ் இருந்துச்சுன்னா செஸ்ட் டிவைடட் பை 6 மட்டும் நீங்கள் பண்ணணும். புரியுதா?
ஸோ இப்போ என்னோடய செஸ்ட்டு பார்த்திங்கன்னா 36 இன்ச்சு. அப்போனா 28க்குள்ளேருந்து 41 இன்ச்சு தான் இருக்குனால இப்போது chest divided by 6 plus half inch வந்து நான் பண்ணிக்கிறேன். Chest divided by 6 plus half inch பண்ணும்போது எனக்கு வந்து ஆன்சர் பார்த்திங்கன்னா 6.5. அந்த 6.5 தான் வந்து ஷோல்டர் டவுன் பண்ணோம் இல்லையா, அங்கேருந்து 6.5 வந்து நம்ம மார்க் பண்ணணும். மார்க் பண்ணி அங்கே ஒரு மார்க் பண்ணி அங்கேருந்து ஒரு லைன் போடணும். அந்த லைன் தான் வந்து செஸ்ட் லைன். இப்போது செஸ்ட் லைன் மார்க் பண்ணிட்ட பிறகு நம்ம செஸ்ட்டோட சர்க்கம்ஃபரன்ஸ் வந்து மார்க் பண்ணணும். செஸ்ட் ரவுண்டை வந்து மார்க் பண்ணணும். நம்மளோட ஃபுல்லஸ்ட்டு செஸ்ட் நம்ம எவ்வளோ எடுத்திருக்கோம் அதை வந்து 4ஆல் டிவைட் பண்ணணும். இதில் எந்த ஈஸியும் வந்து நம்ம ஆட் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து பேக்கில் வந்து டீப் நெக் வைக்க போகிறனால ஜஸ்ட் செஸ்ட்டை வந்து அப்படியே 4ஆல் டிவைட் பண்ணி நம்ம அப்படியே மார்க் பண்ண வேண்டியது தான். இப்போது செஸ்ட் லைன் மார்க் பண்ணிட்ட பிறகு மார்ஜின்காக வந்து நான் ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு வந்து அங்கே வந்து ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போது அதே மாதிரி வேஸ்ட் இடத்துல வந்து மார்க் பண்ணணும். வேஸ்ட் நம்ம எவ்வளோ எடுத்தோமோ அதையும் வந்து டிவைடட் பை 4 தான் பண்ணணும். அதுக்கும் வந்து எதுவுமே எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணாமல் அப்படியே டிவைடட் பை 4 பண்ணி பண்ணணும். இன்னொரு வேஸ்ட் பார்த்திங்கன்னா 29 இன்ச். அதை வந்து அப்படியே 4ஆல் டிவைட் பண்ணி என்ன ஆன்சர் வருதோ நான் அங்கே வந்து வேஸ்ட் லைனில் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். பார்த்திங்கன்னா 7.25 இன்ச்சஸ் வருது. அந்த 7.25 இன்ச்சஸ் தான் வந்து நான் வேஸ்ட் லைனில் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். வேஸ்ட் ரவுண்ட் வந்து மார்க் பண்ணிட்ட பிறகு மேலே எப்படி மார்ஜினுக்கு 1.5 இன்ச் கொடுத்தோமோ அதே மாதிரி நான் மார்க் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு டாட்டட் வேணும்னா நீங்கள் டாட்டை வந்து 1 இன்ச் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணி மார்க் பண்ணிக்கலாம். நான் இதுக்கு வந்து டாட் வைக்க போகிறதில்ல. ஸோ அதனால் நான் மார்க் பண்ணலை. இப்போது ரெண்டு லைனையும் கனெக்ட் பண்ணி இந்த மாதிரி லைன் போட்டு வச்சுக்கிட்டேன். ஓகேவா? இது வரைக்கும் உங்களுக்கு கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். இனிமேல் கொஞ்சம் கவனமாக கவனிச்சாதான் வந்து உங்களுக்கு வந்து இந்த ஸ்டெப்ஸ் ரொம்பவே புரியும். இப்போ வந்து பேக்கில் பார்த்திங்கன்னா நான் வந்து டீப் ஷோல்டர் வந்து கொடுக்க போகிறேன். இப்போ டீப் ஷோல்டர் கொடுக்க போகிறோன்னாவே நம்ம ஷோல்டர்லேருந்து கொஞ்சம் பாயிண்ட்ஸை வந்து மைனஸ் பண்ணி தான் வந்து இப்போ ஆர்ம் ஹோல் லைனை வந்து நம்ம ட்ரா பண்ணணும். அதுக்கு எவ்வளோ மைனஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு ஃபார்முலாஸ் இருக்குது. அந்த ஃபார்முலா வந்து இப்போ நம்ம பார்ப்போம். எவ்வளோ மைனஸ் பண்ணணும், எவ்வளோ வந்து நியூ ஷோல்டர் வந்து இப்போ நம்ம இங்கே வைக்கணும்னு சொல்லிட்டு. இப்போது நியூ ஷோல்டர் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு 3 விஷயம் வந்து நீங்கள் டிசைட் பண்ணி வச்சுக்கணும். அது என்னென்னலாம் பார்த்தீங்கன்னா நெக்கோட டெப்த் எவ்வளோன்னு சொல்லி, நெக்கோட டீப் எவ்வளோன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கண்டுபிடிச்சி வச்சுக்கணும். நெக்ஸ்ட் வந்து ரெடி ஷோல்டர் வந்து நீங்கள் எவ்வளோ வைக்க போகிறீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து டிசைட் பண்ணி வச்சுக்கணும். தென் வந்து என்ன மாதிரி நெக்கு வைக்க போகிறீங்களோன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து டிசைட் பண்ணிக்கணும். அதே மாதிரி தான் ஃப்ரண்ட்டுக்கு எப்படி வைக்க போகிறீங்க, பேக்குக்கு எப்படி வைக்க போகிறீங்கன்னு சொல்லிட்டு ரெண்டுமே இது மாதிரி தனித்தனியாக பிரித்து எழுதிக்கோங்க. ஓகேவா? இது வரைக்கும் உங்களுக்கு கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போது என்னோட நெக்கோட டெப்த்து ஃப்ரண்ட்டில் நான் எவ்வளோ வைக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 7 இன்ச் அளவுக்கு வந்து நான் டெப்த் வந்து வைக்க போகிறேன். என்னோடய ரெடி ஷோல்டர் எவ்வளோன்னா பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச்சு. நான் ஸ்டிச் பண்ணிட்ட பிறகு எனக்கு வந்து இந்த 2.5 இன்ச் அளவுக்கு வந்து வரணும். ஓகேவா? நெக்ஸ்ட் என்னோட நெக் ஷேப் என்ன கொடுக்க போகிறேன் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்வீட் ஹார்ட் மாதிரி நான் நெக் ஷேப் வந்து கொடுக்க போகிறேன். ஓகே, இப்போது நம்ம ஃப்ரண்ட்டில் வந்து எல்லாமே டிசைட் பண்ணி வச்சாச்சு. அதே மாதிரி நம்ம பேக்குக்கும் வந்து டிசைட் பண்ணணும். ஆனால் பேக்கில் வந்து நெக் டெப்த்து வந்து நம்ம எவ்வளோ வைக்க போகிறோம்னு சொல்லிட்டு டிசைட் பண்ண முடியாது. அதுக்கு பதிலாக பேக்கோட பெல்ட் எவ்வளோ வைக்க போகிறோம்னு சொல்லிட்டு தான் வந்து நம்மளால் டிசைட் பண்ண முடியும். ஓகேவா? அந்த பெல்ட்டை மைனஸ் பண்ணிங்கன்னா தான் உங்களோட நெக்கு டெப்த் வந்து எவ்வளோ வரும்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். நான் பேக் பெல்ட் வந்து ஒரு 4.5 இல்லைன்னா ஒரு 5 இன்ச் அளவுக்கு என் பேக் பெல்ட் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் டிசைட் பண்ணி வச்சுருக்கேன். பேக் பெல்ட்னா என்னென்னா, பின்னாடி வந்து நம்ம துணி இருக்கும் தெரியுமா, நெக்குக்கு கீழே வந்து நமக்கு ஸ்பேஸில் வந்து கிளாத் இருக்கும் இல்லையா, அதுதான் நான் பெல்ட்டுன்னு சொல்கிறேன். அது வந்து உங்களுக்கு வந்து எவ்வளோ இருக்கணும், ஸ்டிச் பண்ணிட்ட பிறகு உங்களுக்கு 4 இன்ச் இருக்கணுமா 5 இன்ச் இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டிசைட் பண்ணிக்கணும். பேக்குக்கும் வந்து ரெடி ஷோல்டர் வந்து சேமாக தான் இருக்கணும். 2.5 இன்ச் தான் நம்ம எடுக்கணும். அது நான் எடுத்துக்கிறேன். நெக் ஷேப் வந்து நான் பேக்கில் வந்து இந்த மாதிரி ரவுண்ட் you மாதிரி கொடுக்க போகிறேன். ஆனால் வந்து டெப்த்து மட்டும் தான் வந்து நம்ம பெல்ட்டை வச்சு நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ வந்து நம்மளோட ஃப்ரண்ட்டோட லென்த் எவ்வளோ எடுத்தோம், 16 இன்ச் எனக்கு வந்துச்சா லென்த்து, அந்த லென்த்தை தான் நான் இப்போ இங்கே எழுதிக்கிறேன். இப்போது அந்த 16 இன்ச்சிலேருந்து -2 வந்து நான் பண்ணிக்கணும். ஏன் -2 பண்ணுறேன்னா, நம்ம வந்து ஃப்ரண்ட்டில் வந்து ஃபுல் பஸ்ட்டு கவர் பண்ணி நம்ம எடுத்திருப்போம். ஓகேவா? ஆனால் பேக்கில் பஸ்ட்டு இருக்காது. ஸோ அதனால் வந்து 2 இன்ச் வந்து நம்ம கம்மி பண்ணிக்கணும். இந்த 2 இன்ச் வந்து எல்லாத்துக்குமே வந்து ஸ்டாண்டர்டான ஒரு மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து இந்த 2 இன்ச் தான் வந்து கம்மி பண்ணணும். இப்போ வந்து 16ல் எனக்கு 2 கம்மியாச்சுன்னா 14 இன்ச். ஓகேவா? இப்போ இந்த 14 இன்ச் தான் என்னோடய பேக் லென்த்து. இந்த 14 இன்ச்சில் நான் பெல்ட் வந்து எவ்வளோ கொடுக்க போகிறேன், ஒரு 5 இன்ச் அளவுக்கு வந்து என் பெல்ட் இருக்க போகுது. புரியுதா? பின்னாடி வந்து இந்த 5 இன்ச் அளவுக்கு வந்து பின்னாடியில் இந்த துணி இருக்கும் இந்த சைடு. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த 5 இன்ச்சை தான் வந்து இந்த 14 கூட வந்து நம்ம மைனஸ் பண்ணணும். இப்போது 14 - 5 நீங்கள் பண்ணிங்கன்னா ஆன்சர் உங்களுக்கு என்ன வருது, 9 இன்ச் வரும். இந்த 9 இன்ச்சு தான் என்னோட பேக்கோட டெப்த்தாக நான் எடுத்துக்கணும். புரியுதா? எப்படி வந்துச்சுன்னு உங்களுக்கு பேக் டெப்த் எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும். இன்னொரு வாட்டி நான் உங்களுக்கு கிளியர் பண்ணிடுறேன். வெறும் லென்த்துலேருந்து ஒரு 2 இன்ச் வந்து எல்லாருக்கும் ஸ்டாண்டர்டாக வந்து மைனஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பேக் பெல்ட் நம்ம எவ்வளோ டிசைட் பண்ணி வச்சுருக்கோமோ அதையும் மைனஸ் பண்ணிட்டிங்கன்னா உங்களோட பேக் டெப்த் வந்து கிடச்சிரும். இப்போது இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுட்ட பிறகு தான் வந்து ராஜாராணியோட ஷோல்டர் சார்ட் வச்சு நம்ம வந்து எவ்வளோ மைனஸ் பண்ணணும், அப்புறம் மைனஸ் பண்ணால் நமக்கு எவ்வளோ நியூ ஷோல்டர் கிடைக்கும்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிக்கணும். அவங்களோட ஷோல்டர் சார்ட்டில் பார்த்தீங்கன்னா ரெடி ஷோல்டர் 0.5லேருந்து 4 இன்ச்சு 4.5 இன்ச் வரைக்கும் வந்து எந்தெந்த நெக்குக்கு எவ்வளோ எவ்வளோ மைனஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி செப்பரேட் செப்பரேட்டாக கொடுத்துருப்பாங்க. இப்போது இந்த ஷோல்டர் சார்ட்டை வச்சு நம்மளோட நியூ ஷோல்டர் வந்து எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். வாங்க பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு அதுக்கு நம்மளோட ரெடி ஷோல்டர் எவ்வளோன்னு பார்க்கணும். அது என்னோட ரெடி ஷோல்டர் பார்த்திங்கன்னா 2.5 இன்ச். 2.5 இன்ச் இருக்கிற ஒரு பேப்பரை வந்து நான் எடுத்துக்கிறேன். இங்கே இதில் தான் பார்த்திங்கன்னா 2 இன்ச்லேருந்து 2.75 இன்ச் வரைக்கும் இருக்கிற மெஷர்மெண்ட்ஸ்லாம் வந்து நம்ம இந்த பேஜில் தான் நம்ம பார்க்கணும். ஓகேவா? ஃபஸ்ட்டு நம்ம இதுதான் பார்த்துக்கணும். நெக்ஸ்ட்டு நம்மளோட ஷேப்ஸ் என்ன, நெக்கோட ஷேப் என்னன்னு நான் பார்க்கணும். ஃப்ரண்ட்டில் நான் என்ன ஷேப் கொடுக்க போகிறேன் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் ஹார்ட் தான் கொடுக்க போகிறேன். ஸோ அந்த ஒரு லைனை தான் நம்ம பார்க்கணும். நெக்ஸ்ட்டு நெக்கோட டெப்த்து நான் எவ்வளோ எடுக்க போகிறேன்னு பார்க்கணும். நான் 7 இன்ச் எடுக்க போகிறேன். அந்த 7 இன்ச் ஸ்டார்டிங்கில் வந்து இருக்கு இல்லையா, அந்த லைனை தான் நான் பார்க்கணும் தவிர இந்த லாஸ்ட்டில் இருக்க 7ஐ பார்க்கக்கூடாது. புரியுதா? இது ரெண்டுமே எங்கே கனெக்ட் ஆகுதுன்னு பாருங்கள். அந்த 7 இன்ச் லைனும் இந்த ஸ்வீட் ஹார்ட்டும் எங்கே கனெக்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா -2ல் வந்து எனக்கு கனெக்ட் ஆகுது. இந்த -2 இன்ச்சு தான் வந்து என்னோடய ஆக்சுவல் ஷோல்டர்லேருந்து இந்த -2வை வந்து நான் மைனஸ் பண்ணணும். புரியுதா? ஸோ இன்னொரு வாட்டி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு நம்ம ரெடி ஷோல்டர் எவ்வளோன்னு சொல்லிட்டு பார்த்த சார்ட்டில் தான் நம்ம பார்க்க ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்மளோட நெக்கு என்னன்னு சொல்லிட்டு இங்கே பார்க்கணும். இங்கேருந்து 4-5 நெக் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதில் நம்ம என்ன நெக் வைக்க போகிறோம்னு சொல்லிட்டு அந்த லைனை பார்க்கணும். அதுக்கப்புறம் எவ்வளோ டெப்த்து நம்ம வைக்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்க்கணும். அது நான் வந்து 7 இன்ச் அளவுக்கு டெப்த் வைக்க போகிறோம் இல்லையா, அது ஸ்டார்டிங்கில் 7 கொடுத்துருக்காங்களே, அப்போ அந்த லைனை தான் நான் பார்க்கணும். அந்த லைன் ஸ்ட்ரெயிட்டாக பாருங்கள். இந்த ஸ்வீட் ஹார்ட்டும் இந்த க்ராஸாக வர லைனையும் பாருங்கள். அப்போ ரெண்டுமே கனெக்ட் ஆகிற பாயிண்ட் பார்த்தீங்கன்னா 2 -2. இப்போது நம்மளோட ஃபுல் ஷோல்டர்லேருந்து இந்த -2வை தான் வந்து லெஸ் பண்ணணும். ஃப்ரண்ட் சைடு வந்து நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் -2 வந்து நம்ம பண்ணணும்னு. அதே மாதிரி பேக் சைடு எவ்வளோ பண்ணணும்னு சொல்லிட்டு அதே மாதிரி நம்ம கண்டுபிடிக்கணும். அதே மாதிரி ரெடி ஷோல்டர் சார்ட் சைடு தான் நம்ம வந்து பார்க்கணும். 2.5 அந்த ஷோல்டர் சார்ட்டில் நம்ம பார்க்கணும். என்ன நெக் வந்து நான் எடுக்க போகிறேன், ரவுண்ட் நெக், லைக் you மாதிரி இருக்க ரவுண்ட் நெக். அப்படின்னா இந்த ரவுண்ட் நெக் சைடு தான் நான் பார்க்கணும். எவ்வளோ டெப்த் எடுக்க போகிறேன் பார்த்தீங்கன்னா 9 இன்ச் வந்து டெப்த் இருக்க போகிறேன். அப்போது 9 இன்ச் எங்கே ஸ்டார்ட் ஆகுதுன்னு பாருங்கள். இங்கே தானே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அங்கேருந்து நம்ம வந்து 9 இன்ச் பார்க்கணும். இந்த ரெண்டு லைனுமே கனெக்ட் ஆகிற ஒரு பாயிண்ட் தான் வந்து அந்த இதை தான் வந்து நம்ம இப்போ மைனஸ் பண்ணணும். ரெண்டு லைனும் மீட் பண்ணுற இடம் பார்த்திங்கன்னா இது 3 இன்ச். இதுதான் வந்து நம்ம -3ஆக வந்து நம்ம பண்ணணும். நம்ம ஃபுல் ஷோல்டர்லேருந்து இது -3 பண்ணணும் பேக்குக்கு. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம எவ்வளோ வந்து மைனஸ் பண்ண போகிறோம்னு வந்து ஒரு அளவுக்கு உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி வீடியோஸை பார்க்கும் போது உங்களுக்கே புரிஞ்சிடும் எதை வந்து மைனஸ் பண்ணணும், எப்படி மைனஸ் பண்ணணும்னு. ஓகேவா? இப்போ வந்து நம்ம நியூ ஷோல்டரை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்மளோட ஃபுல் ஷோல்டர் எடுத்துக்கிறேன். அதில் வந்து நம்ம கண்டுபிடிச்சிருந்தோம்ல எவ்வளோ மைனஸ் பண்ணணும்னு அதை நான் எழுதிக்கிறேன். என்னோடய ஃபுல் ஷோல்டர் வந்து 15. ஃப்ரண்ட்டுக்கு வந்து நான் எவ்வளோ மைனஸ் பண்ணணும், 2 இன்ச் மைனஸ் பண்ணணும், அதை எழுதிக்கிறேன்.
அப்புறம் பார்த்திங்கன்னா 13 இன்ச். 13 வந்து 12 டிவைட் பண்ணிங்கன்னா எனக்கு வந்து 6.5 இன்ச் வந்திருக்கு. இந்த 6.5 இன்ச் தான் வந்து என்னோட நியூ ஷோல்டராக வந்து நான் ஃப்ரண்ட்டுக்கு மார்க் பண்ணணும். இதே மாதிரி பேக்குக்கும் வந்து எவ்வளோ இருக்குன்னு இப்போ பார்க்கலாம். இப்போது நம்ம ஃப்ரண்ட்டுக்கு எப்படி மைனஸ் பண்ணமோ அதே மாதிரி பேக்குக்கும் நான் மைனஸ் பண்ணிக்கிறேன். ஃபுல் ஷோல்டர்லேருந்து பேக்கோட இது பார்த்திங்கன்னா 3 இன்ச் மைனஸ் பண்ணால் நமக்கு வந்து 12 கிடைக்கும். அதை ஹாஃப் பண்ணிங்கன்னா 6 இன்ச். இந்த 6 இன்ச்சை தான் வந்து நம்ம நியூ ஷோல்டராக வந்து இப்போ நம்ம வைக்க போகிறோம். இப்போ பேக்கில் நமக்கு 6 இன்ச் கிடச்சிச்சு இல்லையா? இப்போ இதுதான் வந்து நான் இங்கே வந்து 6 இன்ச்சுன்னு சொல்லிட்டு மார்க் பண்ண போகிறேன். இப்போது அதே 6 இன்ச்சை வந்து நம்ம கீழே வந்து இந்த செஸ்ட் லைன்லையும் மார்க் பண்ணிக்கலாம். இப்போது இந்த ரெண்டு மார்க்கையும் கனெக்ட் பண்ணி ஒரு லைன் வந்து நான் ட்ரா பண்ணிக்கிறேன். இப்போது இன்ச் டேப்பை வந்து இந்த ஆர்ம் ஹோல் லைன் கண்டுபிடிச்சோம் இல்லையா, இது மேலே ப்ளேஸ் பண்ணிவிட்டு அதுலேருந்து நம்ம மிட் பாயிண்ட் வந்து நம்ம எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி மிட் பாயிண்ட் எடுத்துகிட்டு இப்போ உங்கள் செஸ்ட் வந்து லெஸ் தென் 40 இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஆர்ம் ஹோலில் வந்து அந்த க்ராச் போடுவாங்க இல்லையா, அது வந்து 1 இன்ச் அளவுக்கு போடணும். 1 இன்ச்சுன்னு எடுத்துக்கணும். இப்போ நீங்கள் மோர் தென் 40, 40ஓட உங்களோட செஸ்ட் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது அப்படின்னா நீங்கள் 1.25 இன்ச் வந்து நம்ம எடுத்துக்கணும். இப்போ இந்த சென்டர் ஆர்ம் ஹோலில் வந்து இந்த 1 இன்ச் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன், ஏன்னா இந்த லெஸ் தென் 40க்குள்ளே இருக்கனால. இப்போது ஃப்ரெஞ்ச் கர்வ் யூஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு கர்வ் வந்து ட்ரா பண்ணணும். என் ஃப்ரெஞ்ச் கர்வ் எங்கே போச்சுன்னு தெரியல, அதனால் சும்மா நான் கையிலே வந்து ஒரு டாட்டட் லைன் மாதிரி கொடுத்து ட்ரா பண்ணிக்கிறேன். நீங்கள் ஃப்ரெஞ்ச் லைன் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி கர்வ் வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக ஒரு ட்ரா பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு இந்த ஸ்டெப் வரைக்கும் எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு அளவுக்கு புரிஞ்சிருக்கும். சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது புரியல, இதில் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணி கேளுங்க. உங்கள் கமெண்ட்க்கு வந்து நான் வீடியோவாக ஆன்சர் பண்ணுறேன். இப்போது ஷோல்டர் கிட்ட வந்து சில பாயிண்டில் வந்து நம்ம வந்து மைனஸ் பண்ணணும். எதுக்காக இந்த மைனஸ் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம வந்து டீப் நெக் வைக்க போகிறோம். நம்ம ஷோல்டர் வந்து ஃபால் ஆகாமல் கரெக்டாக ஷோல்டரில் போய் நிற்கிறதுக்காக வந்து இந்த டீப் நெக் இதில் இந்த சில சில பாயிண்டில் வந்து நம்ம மைனஸ் பண்ணணும். இப்போ இன்ச் டேப் வந்து அந்த கிராஸ் அந்த டவுன்வர்டாக இருக்கு இல்லையா, அங்கே வந்து எவ்வளோ இன்ச் எக்ஸஸாக இருக்குன்னு நான் பார்க்குறேன். எனக்கு வந்து 0.75 இன்ச்சஸ் வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது. ஸோ அதே 75 முன்னாடி கொடுத்துட்டு அங்கே வந்து ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கிறேன். இதுதான் வந்து நம்ம வந்து மைனஸ் பண்ணணும் ஷோல்டர்லேருந்து. இது கூடவே வந்து ஒரு ஹாஃப் இன்ச் வந்து நம்ம வந்து கட் ஆஃப் பண்ணணும். எதுக்காக வந்து ஹாஃப் இன்ச் மறுபடியும் கட் ஆஃப் பண்ணுறோன்னா, நம்ம வந்து டீப் நெக் வந்து எடுக்க போகிறோம். அதுக்காக வந்து ஷோல்டர் ஃபால்லாம் வராமல் இருக்கிறதுக்காக தான் வந்து ஹாஃப் இன்ச் அளவுக்கு வந்து நம்ம கட் ஆஃப் பண்ணுறோம். பின்னாடி என்னோடய பெல்ட் பார்த்திங்கன்னா ஒரு 4 இன்ச் ஒரு 5 இன்ச் இருக்க போகுது. அதனால நான் வந்து ஹாஃப் இன்ச் பண்ணுறேன். உங்களோட பெல்ட் சைஸ் வந்து 2 இன்ச் இருக்குது, இல்லை 1 இன்ச் இருக்குது, இல்லை பெல்ட் வந்து ரொம்ப சின்னதாக வைக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து 0.75 வந்து மைனஸ் பண்ணணும். புரிஞ்சிச்சா? அவ்வளோதான். இது வரைக்கும் தான் வந்து நம்ம வந்து கட் ஆஃப் பண்ணணும்.
இப்போ இது ஃபுல்லாகவே வந்து கட் ஆயிரும். இது ஃபுல்லாகவே நமக்கு வந்து தேவையில்லை. கீழே லைன் வரைஞ்சிருக்கோம் இல்லையா, அதுதான் நம்ம வந்து அதுதான் வந்து நம்மளோட ஷோல்டர் லைன். இப்போ அதுலேருந்து தான் வந்து நம்மளோட நெக்கோட லென்த்து எல்லாமே மார்க் பண்ணணும். இதோட வந்து பேக் பேட்டர்ன் வந்து முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் வந்து ஃப்ரண்ட் வந்து ரெடி பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்லேருந்து மறுபடியும் வந்து பேக்கை வந்து மறுபடியும் எப்படி கன்ஸ்ட்ரக்ஷன் கரெக்டாக பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வரைக்கும் இன்ஷால்லா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சப்போஸ் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு ஏதாவது வீடியோ மூலியமாக ஆன்சர் பண்ணிடுவேன். இதுக்கப்புறம் வந்து ஃப்ரண்ட் பார்ட் வந்து நம்ம பண்ணணும். ஃப்ரண்ட் பார்ட் பண்ணி முடிச்சிட்ட பிறகு அதிலேருந்து மறுபடியும் பேக்கை வந்து கரெக்டாக டிராஃப்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு வீடியோ வந்து பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா பார்க்கும்போது கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்கும். 1 or 2 times பார்த்து நீங்கள் என் கூடயே ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஈஸியாக புரிஞ்சிடும்.